தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி, தவெக ரெண்டும் வந்து நேருக்கு நேராக மோதக்கூடிய காலகட்டம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் தெரிய வருது. கொள்கை ரீதியா முற்றிலும் முரண்பட்ட நிலையிலும் என்னுடைய தம்பி என்று நாகரிகமாக அரசியல் செய்து வந்த அண்ணன் சீமான் அவரை பழி சொல்லக்கூடிய, அவருடைய பேச்சை வேறு ஒரு உருவமாக எடுத்துக்கொண்டு சாட்டையை சுழட்டக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் போய் நிற்கிது. இன்னைக்கு நடந்த சில பத்திரிகையாளர் சந்திப்பு, அதை தொடர்ந்து தவெகவினுடைய மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். சமீப காலமா தமிழக அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய குழப்ப நிலைன்னு கூட சொல்லலாம். இங்கிட்ட அண்ணன் திருமா எவ்வளவுதான் அவரை வந்து இழிவாக நடத்தினாலும், அவர் எந்த சமூகத்திற்காக அரசியல் பணி செய்ய வந்தாரோ அதை எவ்வளவு இழி செய்தாலும் கூட அதை தாங்கிக் கொள்ளக்கூடியது ஒரு பக்கமாக, இந்த பக்கம் நடிகர் விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து எனக்கு யார் கொள்கை தலைவன் என்பதை பிரகடனப்படுத்தி சற்று அமைதியாகி திரும்பவும் கொஞ்சம் சத்தமாகி இப்படி நெளிவும் சுழிவுமாக போய்கிட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு முன்பதாக பிரசாந்த் கிஷோர் நடிகர் விஜயை சந்தித்திருப்பதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தினுடைய உச்சத்தை தொற்றிருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். எதனால அப்படின்னா, எப்படியாவது ஜெயிச்சிடலாம், எப்படினாலும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இப்படிதான் ஜெயிக்கணும், இப்படிதான் வெற்றி பெறணும், அறம் சார்ந்தான் வெற்றி பெறணும், நல்ல அரசியலை மக்களிடத்துல சொல்லி தான் வெற்றி பெறணுங்கிறது இன்னொரு விதம். இங்க பெரும்பான்மையாக மிக பல ஆண்டுகளாக அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்கின்ற கட்சிகள் கூட தனக்கென யோசனை சொல்வதற்கு ஒரு ஆள் வேணுங்கிற நிலைக்கு, ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கு தான் அப்படி ஆள் இருப்பாங்க. அந்த நிலைக்கு அதிமுகவும் போயிருச்சு, திமுகவும் போயிருச்சு. அது நமக்கு நல்லா தெரியும். சென்ற 2021ஆம் ஆண்டு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சுனில் என்பவரையும் திமுக பிரசாந்த் கிஷோர் என்பவரையும் அறிவு ஜீவிகளை, இவர்களுக்கு அறிவு இல்லாததால் அறிவை கடன் வாங்கினார்கள் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே வரிசையில இன்றைக்கு விஜய் அவர்களும் இதே வரிசையில வந்து நிற்கிறார்.
நான் இனிமேல் தேர்தல் வியூகம் செய்யப்போவதில்லை என்று சொன்ன போதிலும் ஆதவ் அர்ஜுனாவினுடைய சிபாரிசுல, அவருடைய முன்முயற்சியில பிரசாந்த் கிஷோரை பனையூர் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு வந்திருக்குது. இது குறித்து அண்ணன் சீமான் இடத்துல இன்றைக்கு காலையில பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. பொதுவாக அண்ணன் சொல்றாரு, விஜயை குறித்து சொல்லல, விஜய்க்கு பணக்கொழுப்பு அப்படின்னு பேசல. அது சமீப காலமாகவே இப்படிதான் இருக்குது, எல்லாரும் இந்த மாதிரி யோசனை சொல்றதுக்கு ஆள் கூப்பிடுறாங்க. அண்ணாதுரை இந்த மாதிரி தான் கேட்டாரா, காமராஜர் இப்படிதான் கேட்டுட்டு தான் அரசியல் பண்ணாரா அப்படின்னு எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லும் போது இது இன்றைக்கு வழக்கமாயிருச்சு, இது ஒரு பணக்கொழுப்பை காட்டுதுன்னு பொத்தாம் பொதுவாக எல்லாரையும் தான். இன்றைக்கு இவர் தான் பிரசாந்த் கிஷோரை முதல் முறையாக கூட்டிட்டு வர்றாரு, இவர் தான் தேர்தல் வியூகத்திற்கென்று புதிய ஆராய்ச்சியாளர்களை கூட்டிட்டு வர்றாருங்கிறது அர்த்தம் இல்ல. இதற்கு முன்னால் நான் சொன்னது போல திமுகவும் செய்து விட்டது, அதிமுகவும் செய்து விட்டது. இப்ப திரும்பவும் அது செய்யும். இன்னொரு தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவரை ஒருத்தரை வந்து கொண்டு வந்து வைக்கலாம். அதுவல்ல இங்க விஷயம். அண்ணன் சொன்னது ஒரு பொதுவானது. உடனே வந்து சம்பத்குமார் என்றவர் மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளராக போட்டிருக்கிறாங்களாம். அவர் இப்பதான் முதல் முதலாக அவருடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளருடைய அந்த பணியை தொடங்குறாரு. அப்ப அவர் தொடங்கி அவர் சொல்றப்ப வந்து நம்ம இவ்வளவு நாள் வந்து நாகரிகமா அண்ணன் தம்பி அப்படின்னு போயிருந்தாலும் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக அவர் ஒன்னை தூக்கி வைக்கிறப்ப நம்மளும் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளரா நம்மளும் அதற்கு பதில் சொல்லாம போனோம்னா அது இன்னும் வேற மாதிரி போயிடும். ஏன்னா அவங்க ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்ட மாதிரி தெரியுது, தேவையில்லை. இன்னொன்னு வேணா பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு வீகம் கொடுத்திருக்கலாம். நாம் தமிழர் கட்சியை நீங்கள் அன்பாக அரவணைத்து அப்படிலாம் போனீங்கன்னா இங்க அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு அரசியலுடைய உச்சத்தை பிடித்திருப்பவர்கள் நாம் தமிழர் கட்சி. அப்ப அப்படிப்பட்டவங்களை நாம எதிர்த்து களமாடலைன்னா நாம மூன்றாம் இடத்துக்கு போயிருவோம் அப்படின்னு கூட இதுவரைக்கும் இல்லாத அறிவை பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்லியிருந்திருக்கலாம். இப்ப அவர் வந்த உடனே என்ன சொல்றாரு, 20% வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுவே வந்து ஒரு மன ரீதியாக மக்களை வந்து தயார்படுத்துறது, மக்களை எந்த அளவிற்கு மூளை செலவை செய்ய முடியும் அப்படிங்கிறத அந்த ஒரு பாணியில தான் என்ன செய்யறதுன்னா எடுத்த உடனே அவருக்கு 50% இருக்கு, 70% இருக்கு அப்படின்னு கொண்டு போய் எடுத்தோடனே தூக்கி அப்படியே தூக்கி மேல உட்கார வைக்கிறது. இதெல்லாம் தான் வியூகம் வகுப்பாளர்கள் செய்யக்கூடிய வேலை. நம்ம என்ன சொல்ல வர்றோம், இது சினிமா இல்லைங்க, இது சினிமா இல்லை. நடிகர் விஜய் நடிக்கக்கூடிய திரைப்படம் அல்ல. கதை, திரைக்கதை, வசனம் அந்த அவர்கிட்ட கொடு, இயக்கத்தை அவர்கிட்ட கொடு, தயாரிப்பாளர் அவரை போடு, அப்படிதான் இங்க. இப்ப இங்க தயாரிப்பாளர் யார் தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா. கதை, திரைக்கதை, வசனம் யார் தெரியுமா? இங்கிட்டு அண்ணன் பிரசாந்த் கிஷோர். இயக்கம் வந்து அண்ணன் புஸ்ஸி ஆனந்த், இங்கிட்டு ஜான் ஆரோக்கியசாமி. இப்படி இது சினிமா அல்ல.
கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இதெல்லாம் செய்வதற்கு சினிமாவில் இப்படிதான் திமுகவுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் வந்தப்ப அப்படியே ஒரு திரைப்படம் எடுக்கிற மாதிரியே, அதாவது அந்த ஸ்டாலின் அப்படின்ற அந்த பேரு, அந்த முகம் வந்து மக்கள் மத்தியில ஒரு தவறான கருத்தியலோடு பார்க்கப்பட்டிருக்கு, ஒரு தவறான நபராக பார்க்கப்பட்டிருக்கு. அதனால அதை மாத்தணும்னு என்ன செய்யறாங்க, அந்த டோப்பாவை மாற்றுறாங்க, அவருடைய உருவத்தை மாத்துறாங்க, அவர் போட்டிருக்கிற சட்டருடைய காலரை மாத்துறாங்க. மொத்தத்துல இது வேற ஒரு ஸ்டாலின் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது ஏமாத்துறதா இல்ல இதுக்கு பேரு தேர்தல் வியூகமா? ஏமாத்துறது மக்களை, மக்கள் மனசுல இருந்து அந்த பழைய ஸ்டாலினை தொடச்சி எடுக்கிறது. இதுதாங்க தேர்தல் வியூகம் சொல்லி இவங்க பண்றாங்க பாருங்க, இதுதான் அந்த வேலை. அதனால இது சினிமா கிடையாது. இப்படி வரணும், அப்படி போகணும், இப்படி நிக்கணும், அப்படி நிமிரணும், இப்படி நிமிர்ந்து பேசணும், இப்படி திரும்பணும், அப்படி இது இயல்பா வரணும், மனசுக்குள்ள இருந்து வரணும், அடி வயிற்றுல இருந்து வரணும். அண்ணனுக்கு வருது பாருங்க, அண்ணன் சீமானுக்கு வரும் பாருங்க, அடி வயிற்றுல இருந்து வரணும், மனசுல இருந்து வரணும். அப்பதான் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். இன்னைக்கு வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்ப நடிகர் விஜய் இது வரைக்கும் சந்திச்சதுண்டா? இதற்கு பத்திரிகையாளர் மன்றமே கூட கண்டனம் தெரிவிச்சது இல்லையே. இவ்வளவு பெரிய கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, இவ்வளவு வேலை நடந்துகிட்டு இருக்குது, எல்லாம் பண்றீங்க, பத்திரிகையாளரை ஒரு முறை நீங்க சந்திக்கல, ஏன் பத்திரிகையாளர் மன்றம் ஏன் கேட்கல, ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? அப்ப இளைச்சவனை பார்த்து நின்னுக்கிறது வந்து அதுவா இப்படியாக்கும் அப்படியாக்கும் விஜயகாந்த பண்ணாங்க பாருங்க, கொஞ்சம் நஞ்ச பாடாடா படுத்துனீங்க அந்த ஆளை. கடைசியில் ஒரு செத்தப்பையும் அதே மாதிரி ஊடகவியலாளர் போய் அங்க நின்றுக்கிட்டு அதை வச்சும் உங்க டிஆர்பியை உயர்த்திக்கிட்டு இப்படி காசுக்கு அலைகிற ஊடகங்களை நின்றுட்டீங்க. இதுக்கெல்லாம் மத்தியில இப்படி எல்லாம் வந்து சினிமா காட்சிகள் போல அரசியல் கருத்துக்களை மக்களை சந்திக்கிறது. இப்ப என்னன்னு மட்டும் சரியா நான் சொல்லிடுறேனே, இந்த தேர்தல் வியூகம், இந்த பிரசாந்த் கிஷோர், இந்த சுனில், இந்த ஜான் ஆரோக்கியசாமி, இந்த வேலையெல்லாம் என்ன தெரியுமா? என்ன செஞ்சா வெற்றி அடையலாம்னு ஒருத்தன் கேட்கிறான். அப்ப இவங்க என்ன யோசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்ப எப்படி மக்களை ஏமாத்தலாம்? அதுதாங்க சுருக்கமா சொல்றது. தேர்தல் வியூகம் அதெல்லாம் எப்படி ஏமாத்தலாம் மக்களை, எப்படி நான் வெற்றி பெறலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி ஏமாத்தலாம், இப்படி செஞ்சா ஏமாத்தலாம், அப்படி இறங்கி ஓடணும், அப்படி கிளவிய கட்டி பிடிக்கணும், சின்ன பிள்ளைய தூக்கணும், கொஞ்சணும், இப்படி எல்லாத்தையும் வந்து முறையற்ற, இயல்பு நிலையற்ற, செயற்கையான ஒரு விஷயத்தை கொடுக்கிறது. அப்ப இந்த தேர்தல் வியூகம் பண்றவங்களுடைய வேலை என்ன? எப்படி மக்களை ஏமாத்தி இவங்களுக்கு சாதகப்படுத்தி கொடுக்கலாம். இப்ப வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இங்கிட்ட ஆதவ அர்ஜுனாவை எடுத்துக்கோங்க. நான் கேட்குறேன், இதெல்லாம் என்ன உங்களால் உழைச்சி வந்த காசு தானா? தெரியாம தான் கேட்குறேன், இதெல்லாம் உழைச்சி வந்த காசு தானா? தேர்தல் பத்திரம்னு ஒன்று தெரியும்ல, எலக்டோரியல் பாண்டுன்னு ஒன்று, அந்த அந்த ஸ்கேம் பற்றிலாம் நம்ம பார்த்தோம்ல, அந்த அந்த பட்டியல் ஒன்று போட்டாங்கல்ல, யாரெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்குறாங்கன்னு ஒரு பட்டியல் போட்டாங்கல்ல, அந்த பட்டியலில் முதல் இடம் யாருன்னு தெரியுமா? யார் அதிக பணம் இந்தியாவில் உள்ள மாநில கட்சியாக இருக்கட்டும், தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், யார் அதிக பணம் யார் தெரியுமா கொடுத்துருக்குறாங்க அதிக பணம்? இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார் மார்டின்.
மார்ட்டினுக்கு எப்படி காசு வந்துச்சு? விவசாயம் பண்ணாரா? இல்ல உழுதாரா? இல்ல வேளாண் பண்ணாரா? ஆடு மாடு மேய்ச்சாரா? இல்ல பெரிய விஞ்ஞானி அவரு? இல்ல பெரிய தொழிலதிபரா? லாட்டரி மூலியமாக பாட்டாளி மக்களுடைய அந்த உழைப்பை உறிஞ்சி அவனுடைய பணத்தை பெற்று சூதாட்டங்க, சூதாட்டம். இன்னைக்கு இந்த ரம்மி விளையாட்டுலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் யாருதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் மார்ட்டின் சூதாட்டத்தினால் வந்த பணம். அந்த சூதாட்ட பணத்தை வைத்து பிரசாந்த் கிஷோருக்கு பணம். எங்க போன தடவை திமுக வந்து அந்த 2021 தேர்தலுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு கொடுத்த பணம் 3000 கோடி. யாரு? கருணாநிதி வீட்டு சொத்தா? வீட்டு சொத்தா? உண்டியல் குலுக்குன பணம். இன்னைக்கு நம்மள சொல்றாங்க இல்லைங்கிட்டு திரள் நிதிங்கிறான் பாருங்க. அன்னைக்கு உண்டியல் குலுக்குனது, அதை வச்சு அரசியலை பிடிச்சது, அரசியலை பிடிச்சு அதிகாரத்தை பிடிச்சது, அதிகாரத்தை பிடிச்சு கொலை கொள்ளை அனைத்தையும் பண்ணது. அவ்வளவுதான். இன்னைக்கு ஆசியாவிலேயே பெரிய பணக்காரவங்க அவங்க கொடுக்கலாம். இங்கிட்டு லாட்டரி மூலியமாக சூதாட்டம் மூலியமாக அந்த பணத்தை ஆதவ் அர்ஜுனா அள்ளி கொடுக்கலாம். அப்ப இதெல்லாம் என்ன? மனசுல இருந்து வரணுங்க, மனசுல இருந்து பேசணுங்க, மனசுல இருந்து பேசணும். மண்டேல மசாலா இல்லாதவன் தான் இப்படி திரிவான். அறிவு இல்லாதவன் தான் அறிவை விலை கொடுத்து வாங்குவான். அதைத்தான் இன்னைக்கு தாவேக்காவினுடைய மாநில கொள்கை பரப்பு இணைச்செயலர் சம்பத்குமார் என்ன சொல்றாருன்னா, திறமை உள்ளவர்களிடம் இருந்து அறிவை பெறுவது இது ஒரு சாதாரண விஷயம் தான், இது அண்ணனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. அதாவது அறிவுள்ளவர்களுடைய திறனை பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறாரு. அப்ப உனக்கு அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். அறிவு இல்லாதவன் தானே அறிவை போய் கடை வாங்குவான், அறிவை போய் காசு கொடுத்து வாங்குவான். அப்ப இங்க என்ன, அறிவு இல்லாதவன் அறிவை விலை கொடுத்து வாங்குற. அப்ப என்ன, ஒண்ணு பணம் இருக்கு வாங்குற, பணம் இல்லைன்னா வாங்குவியா? பணம் இல்லாம பிரசாந்த் கிஷோர் தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டினுடைய மக்கள் சேவை, மக்கள் தொண்டு அப்படின்னா வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து நிக்கிறாரு. அப்ப அந்த பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்கக்கூடிய காசு உன்கிட்ட கொடுக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த காசு எப்படி வந்துச்சுன்னு அதை மக்கள் கருத்துக்கே விடுறேன், மக்கள் கருத்துக்கே விடுறேன். மனசுல இருந்து வரணும்யா, ரத்தத்திலிருந்து ஊறணும்யா அரசியல்ங்கிறது. இது சினிமா இல்ல, நாடகம் அல்ல. அப்புறம் என்ன சொல்றாரு, ஒளி வாங்கியை காட்டினாலே அண்ணன் சீமான் எதையாவது உளருவாரு. சரி உளர்றாரு, சரி உங்கள்ட்டையும் கொஞ்சம் நீட்டட்டுமே, உங்களையும் கொஞ்சம் உளர சொல்லுங்களேன் பார்ப்போம். சரி சீமான் உளர்றாரு, சரி உளமார்ந்த பேச்ச உங்களால தான் பேச சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏன் இன்று வரை பத்திரிகையாளர்களை சந்திக்கல? ஒளி வாங்கிக்கு முன்னால் சீமான் உளர்றாரு, சரி உளர்றாரு, எங்க அண்ணன் அது உங்க விஜயை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. அதே ஒளி வாங்கிக்கு முன்னால ஏன் நிறுத்த பயம், ஏன் அச்சம், ஏன் அச்சம்?
திரள் நிதி வாங்குறாரு சீமான். ஆமா, திரள் நிதி தான். இது பாட்டாளி மக்களின் பணம். உங்களை போல கொள்ளையடித்து வைத்தவர்களுடைய மார்டின் லாட்டரி ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களுடைய பணம் அல்ல. ஏன் நடிகர் விஜயோட பணமாவே இருக்கட்டுமே. நடிகருடைய விஜய் பணம் என்ன? அவர் என்ன பெரிய தொழிற்சாலை நடத்தி வெம்பாடுபட்டு உழைத்து அப்படியா? என் மக்கள், என் இளைஞர்கள் விசில் அடிச்சதுல வந்த பணம். என் இளைஞர்கள் உழைத்து அந்த பணத்தை முதல் காட்சி, இரண்டாம் காட்சி, மூன்றாம் காட்சிகளுக்கு பல மடங்கு அவனுடைய பணத்தை வாரி இறைச்சு அவன் காசுல பால் வாங்கி உங்க கட்டவுட்டுக்கு ஊத்தி அவன் கைதட்டி விசிலடிச்சு தூக்கி கொடுத்த பணம். மறந்துடக்கூடாது, தூக்கி கொடுத்த பணம். அந்த பணம் இன்றைக்கு எங்கேயோ இருக்கிற பிரசாந்த் கிஷோருக்கு போகுதுன்னா இது பண கொழுப்பா இல்லையா? நாங்கள் திரள்நிதியாக வாங்குவது பாட்டாளிகளின் பணம். நாங்க இந்த மாதிரி ஊதாரியா செலவழிக்கிறையே, இது போல ஊதாரிகளாக நாங்கள் செலவித்துக் கொண்டிருக்கிறோமா? செலவு செய்து கொண்டிருக்கிறோமா? அறிவற்றவன் அறிவை கடன் வாங்குற. எங்களுடைய பிள்ளைகள் அறிவார்ந்த பிள்ளைகள், உணர்வும் உறவும் கொண்ட பிள்ளைகள், உறவாய் வளர்ந்த பிள்ளைகள் இன்னைக்கு நிக்கிறோம். ஏன் இவ்வளவு பேச்சு, ஏன் இவ்வளவு ஆத்திரம், ஏன் திமுக ஆண்டு கொண்டிருக்கிற திமுக மேல வரல? நீ அதுல இன்னொரு வார்த்தையும் சொல்றாப்புல அந்த சம்பத்குமார்ங்கிறவரு, அவர் சொல்றாரு, தொடர்ந்து ஒவ்வொரு அவருடைய அறிக்கையை பார்க்கறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அந்த டெபாசிட் வாங்கலைன்னா சொல்றாரு. நாங்க டெபாசிட் வேணா வாங்கலாம இருக்கலாம் தம்பி, சட்டமன்றத்துக்கே போகாம இருக்கலாம் தம்பி, டெபாசிட் வாங்கலாம இருக்கலாம். டெபாசிட் இல்லை தவிர சுயமரியாதை இருக்குல்ல, சுயமரியாதை இருக்குல்ல. என் மக்கள், என் அறிவு, என்னுடைய வியூகம் அப்படின்னு தானே நான் பார்க்க முடியும். அது இருக்குதுல என்கிட்ட, அதுதானே தேவை. சரி, இன்னைக்கு கொடுக்குற, அப்ப இது முதலீடு தானே, இதை எப்படி நீ எடுக்காம போவ? என் மக்கள் சிந்திக்கணும். பிரசாந்த் கிஷோருக்கோ சுனிலுக்கோ எவனோ ஒரு கர்மம் கன்றாவிக்கோ கொடுக்கக்கூடிய இந்த தேவையற்ற பணம், கொழுத்த பணம், இந்த பண கொழுப்பால் கொடுக்கக்கூடிய பணம், இது முதலீடா இல்லையா? இதை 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 செலவழிச்சிட்டு ஒருத்தன் எப்படி இதை எடுக்காம இருப்பான்? ஆதவ் அர்ஜுனாவுக்கு நேத்தி கடனா? மார்டின் லாட்ரி மார்டினுக்கு நேத்தி கடனா? இந்த தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது நல்லபடியாக ஆள வச்சிடணும் விஜய வச்சு அப்படின்னு முதலீடு. ஏன் தமிழ்நாட்டுல லாட்ரி இல்ல? பக்கத்தில் இருக்கிற கேரளால கூட இருக்கு, இங்க இல்ல. அப்ப இந்தியா முழுக்க லாட்டரியில சூதாட்டத்துல ஜாம்பவானா இருக்கக்கூடிய மார்டின் தமிழ்நாட்டிலையும் கால் பதிக்கணும். அப்ப இது என்ன? இது ஒரு முதலீடு, அவ்வளவுதான். சுருக்கமா சொல்றேன் என் அன்புக்குரிய மக்களை, சுருக்கமா சொல்றேன். இன்றைக்கும் கூட விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்றது, நான் ரசிகன் அவனுக்கு, என்னுடைய திரை கவர்ச்சியில் அவனை நான் ரசிக்கிறேன். ஆனால் என்னுடைய வாக்கு என்பது அண்ணன் சீமானுக்கு தான். அரசியலையும் நான் திரைப்படத்தையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய அளவிற்கு நான் கேவலமானவன் இல்லைன்னு பல பேர் பேசுறான்.
தலைவனை திரையில தேடக்கூடாது, தலைவனை வந்து தரையில தேடணும், தரையில தேடணும். திரை கவர்ச்சிக்கு நாம் மயங்கி விடக்கூடாது, தரையின் உள்ள கருத்துக்கு நாம் மயங்கி நிற்கணும். மொத்தத்துல பாதையை தேடாதே, பாதையை உருவாக்கு. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.